வணக்கம் நண்பர்களே, நம்ம MAP MAKERS உடைய 129 ஏக்கர் மெகா ஃபார்ம் லேண்ட் சிவகங்கை சீமையில விற்பனைக்கு வந்திருக்கு.
தமிழர்களுடைய பாரம்பரியமும் இயற்கையினுடைய வளமும் சங்கமிக்கிற ஒரு பசுமையான பண்ணை நிலம். மொத்தம் 129 ஏக்கர் பரந்த நிலப்பரப்போடு சிவகங்கைக்கும் காளையார் கோவிலுக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கிற நமது பழம்பெரும் தமிழ் கலைஞர் கம்பர் வாழ்ந்த செட்டியார் மரபு சிறப்போடு விளங்குற நகரத்தார் அமைப்பு கொண்ட பாரம்பரியமிக்க நாட்டரசன் கோட்டை கிராமத்திலிருந்து காரைக்குடி போற வழியில அயலான பசுமையான பண்ணை நிலம், தாரோட்டினுடைய முகப்புல அட்டகாசமான சாலையோர இணைப்புல அருமையான நிலத்தடி நீர், 2 வத்தாத கிணறுகள், போர்வெல், இலவச மின்சார வசதி, முழுவதும் ஃபென்சிங் செய்து செம்மண் பூமியில 500க்கும் மேற்பட்ட நெல்லிக்கனி மரங்களோடு சொட்டு நீர் பாசனம்னு விவசாய பண்ணை வளர்ப்பு, இயற்கை வேளாண்மை மற்றும் DTCP approved பிளாட்டுகளா பிரிக்கிறது மாதிரியான பன்முக நோக்கத்தோட பயன்படுத்தும் சரியான இடமா அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள்லாம் நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோவில் 3 கிலோமீட்டர்லையும், சிவகங்கை ரயில் நிலையம் மற்றும் சிவகங்கை அரண்மனை 7 கிலோமீட்டர்லையும், காளையார் கோவில் 8 கிலோமீட்டர்லையும், காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டி 30 கிலோமீட்டர்லையும், madurai விமான நிலையம், மீனாட்சி அம்மன் கோவில், இது எல்லாம் வெறும் 60 நிமிட பயணங்களில்.
மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.